மிஸ்டர் கிரிபிரசாத் இருக்காரு. அவர் தான் எடுத்துட்டு வந்தார். நம்ம கிட்ட இருந்து 900 நாற்று, 900 நாற்று வந்து எடுத்துட்டு வந்தாரு. அவர் எப்படி வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காரு, என்ன இடைவெளியில் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் கிரிபிரசாத்துங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் இரும்புறை கிராமம் சம்பரவழி புதூருங்க. வந்து சபரியில் எடுத்துங்க, புது வெரைட்டி டிசீஸ் ரெசிடென்ட்டுன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். நம்மளுக்கு பப்பாளி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஒரு பேட்ச் ரெட் லேடி இப்போ தான் போட்டு 2 months ஆச்சு. இப்போ வந்து வைரஸ் ஃப்ரீன்னு சொன்னங்காட்டி நான் சரி ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு 900 ருபீஸ் எடுத்துருக்கிறேன். ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா நாற்றுக்கு நாற்று 7ங்க. நடுவில் பார்ல சென்டர் பார்ல வந்து 8 8.
இப்படி ஒரு நாத்துக்கு இன்னொரு நாத்துக்கு 7 அடி, 7 அடி கேப்ல வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க,
அதே போல ஒரு நாத்துக்கு ஒரு நாத்துக்கு சென்ட்ரல் கேப் வந்து 8 அடி கேப்ல.
8 அடி.
அதே போல டபுள் சைட்லயும் நீங்க வந்து ட்ரிப்பு ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ம்
அது வேறு வந்து நல்லா அகலமாக போகிறக்காக டபுள் சைடு போட்டுருங்க.
ஓ
ரெண்டு பக்கம் போகிறங்காட்டி ஒரு பக்கம் போட்டோம்னா சென்டரில் இறங்குங்க.
ஆ நல்லது.
டபுள் சைடு போட்டால் நல்லதுங்க. கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம்.
ம்
ஒன்று போட்டால் ஒட்டி போடணும், செடிக்கு டேமேஜ் வரும்.
Okay sir, okay sir.
அதனால் டபுள் போட்டிருக்குங்க.
வைரஸ் தாங்கும் தன்மை இருக்குது. 85லேருந்து 95% வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்கு.
Okay sir, okay sir,
ஆக்சுவலாக Ecosyn Agrotech private limited, Madhya Pradesh company.
okay sir,
அந்த கம்பெனியில் தான் நாங்கள் விதை வாங்கி கொடுத்தோம். ஆக்சுவலாக இது வந்து 60 நாளையில் உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
okay sir,
ஒரு 7 மந்த்ல வந்து உங்களுக்கு காய் முதல் பறிப்பு வர ஆரம்பிச்சிடும். செடி வந்து 7 மந்த்ல எவ்வளோ உயரம் வருதோ அந்த உயரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக 2.5 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக காயாக இருக்கலாம். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு மரத்துக்கு வந்து 75 காய் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அறுப்புக்கும் 50 50 காய் 50 50 காயாக போகும். குறைஞ்சபட்சம் 300லேருந்து 350 காய் கண்டிப்பாக நீங்கள் வந்து மகசூல் பண்ணலாம். இது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு நல்லது. ரொம்ப தண்டு தடிமாக இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வேற ஊர் எடுத்து போய் சேல்ஸ் பண்ணால் கூட ஈஸியாக பண்ணலாம். அதே போல் வந்து வைரஸ் தாங்கும் தன்மை இருக்கிறதுனால நீங்கள் வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். இது இன்னொரு ஒன்று அட்வான்டேஜ் என்னன்னா சீசன் அன்சீசன் ரெண்டுலையுமே காய்க்கும்.
okay sir,
மற்ற வெரைட்டி பொறுத்து மற்ற வெரைட்டி அப்படி அப்படி வராது. பட் இது வந்து 2 சீசனில் காய்க்கிறதுனால ஒரு சீசனில் நீங்கள் நார்மல் ரேட்டுக்கு விற்றாலும் இன்னொரு சீசனில் வந்து நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அப்புறம் உங்களை நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறோம் சார். ஃபாலோ பண்ணி இதோடைய மகசூல் எப்படி வருதுன்னு நம்ம பண்ணலாம் சார்.
okay sir, okay sir,
அடுத்தடுத்து நம்ம பதிவுகளை வந்து நம்ம கேமராமேனு ஃபீல்டு ஆஃபீஸ்லாம் வந்து பார்க்க சொல்கிறோம் சார்.
okay sir,
உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும், இப்போ சப்போஸ் இதில் ஃபங்கஸ் ப்ராப்ளமோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமோ நோய் தாக்கமோ எது இருந்தாலும் எங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம்.
okay sir, okay okay sir, okay sir, thank you.
நாங்கள் வந்து விசிட் பண்ணி check பண்ணுறோம் சார். நன்றி sir. Thank you sir.
நம்ம ஈகோபெரி பப்பாயா வந்து வாங்கி நடவு பண்ணியிருக்கார் சார். வந்து 900 நாற்றுகள் பக்கம் வாங்கி நடவு பண்ணியிருக்கார். நடவு பண்ண நாற்றுக்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டு விசிட்டுக்காக வந்திருக்கோம். இந்த பதிவு வந்து முதல் மந்த்து பதிவாக நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். அதாவது ஆரம்பத்திலிருந்து நடவையிலிருந்து அறுவடை வரைக்கும் நம்ம பதிவுகள் சொல்லியிருக்கோம். நம்ம புது வெரைட்டி அப்படின்னு ஈகோபெரி பப்பாயா வெரைட்டி வந்து நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் எல்லா மாவட்டங்களிலும் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன ஃபீல்டில் எப்படிலாம் வந்துட்டு இருக்குங்க, என்ன ஸ்டேஜில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதுக்கு எப்படி சொல்யூஷன் நம்ம பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் அந்த கிராப்ஸ்லாம் வந்து என்ன தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் முழுமையான விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் மந்த் வந்து ஈகோ வெரைட்டிங்கிற ஒரு வெரைட்டி புது வெரைட்டி வந்திருக்குன்னு சொன்னாங்க. அது வாங்கி நடவு பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்று வந்து நல்லா புதுசாக இலை எல்லாம் வந்திருக்கு. 1 மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாற்று வாங்கும் போதே கொஞ்சம் இலை முருங்கை சின்ன அளவில் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு 15 டேஸில் ஒரு டோஸ் கொடுத்தேங்க, ஒரு ஸ்ப்ரே கொடுத்தேன். நான் ஆர்கானிக்கில் நானே இது பண்ணி கொடுத்தேன், அதில் க்யூர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நடுவில் இருக்க வந்து ஆர்கானிக்கில் நான் நேச்சுரலாக பண்ணுற ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். அது கொடுத்தது ரெட் எம்எல் வந்து ஒரு ட்வைஸ் கொடுத்துருக்கோம். வேரில் ஸ்டார்டிங் நடவு பண்ணோன்னு இருக்கோம், 15 டேஸில் ஒன்ஸ் கொடுத்துருக்கோங்க. 2 டைம் கொடுத்துருக்கோம். செடி நல்லா இருக்குங்க, எந்த ப்ராப்ளம் கிடையாது. நான் ஆர்கானிக் போகிறங்காட்டி எனக்கு இந்த பூச்சி இதுவும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கொஞ்சம் கெமிக்கல் யூஸ் பண்ணோம்னா எனக்கு பூச்சி தொந்தரவு ஜாஸ்தி தெரியுது. இப்போ ஆர்கானிக்கில் போகிறங்காட்டி எனக்கு வந்து இந்த பூச்சி தொந்தரவு அதிகமாக இல்லை.
இப்போ Dr.விவசாயம் அந்த ஈகோபெரி நர்சரி வழியாக நீங்கள் வாங்கியிருக்கிறப்ப உங்களுக்கு என்னென்ன கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி அவங்க கைட் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
சார் அதாங்க சார், ஸ்டார்டிங்லேருந்து நல்லா டாக்டர் சார் வந்து ஃபாலோ பண்ணுறாருங்க, டச்சில் இருக்கார். 10 டேஸ் ஒன்ஸ் வந்து க்ரோத் எப்படின்னு ஃபாலோ பண்ணுறாரு. நானும் அவங்க வந்து என்ன கண்டிஷன் சொல்லிடுறேன், ஃபோட்டோ அவருக்கு எடுத்து அப்டேட் பண்ணிடுறேன்.
ஓகே,
அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு சஜஷன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் இது போட்டால் இது பண்ணலாம் அது பண்ணலாம் சொல்கிறாங்க. அதனால் நல்லா கைடன்ஸ் பண்ணுறாங்க.
சரிங்க சார். அவங்களுடைய ரெஸ்பாண்டிங்லாம் எப்படி இருக்குது? கம்பெனிலேருந்து, கம்பெனி தரப்புலேருந்து ஒருவேளை நம்ம நர்சரியிலேருந்து கொடுத்த பிற்பாடு ஃபீல்டு விசிட்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களா, இல்லை அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களா?
அதாங்க சார், இப்போ வந்து 10 டேஸ் ஒன்ஸ் வந்து மொபைலில் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. ஏதோ இப்போ வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க, ஃபீல்டு ஆஃபீஸர் வந்திருக்காரு. மந்த்லி ஒன்ஸ் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நானும் போன டைம் வந்து சின்ன முருங்கையாட்டம் வந்துச்சு, நான் கேட்டால் சார் சொன்னார், அதுக்கு சொன்னார் என்ன பண்ணுறேன்னு. அப்புறம் நான் நேச்சுரலாக என்னோட இதில் ட்ரை பண்ணேன், அது க்யூர் ஆயிடுச்சு. இருந்தாலும் எல்லா இதுக்கும் அவங்ககிட்ட ஃபெர்டிலைசர் இருக்குது, எல்லா இதுவும் இது கன்சல்டேஷன் பண்ணுறாங்க. ஃபெர்டிலைசரு, பெஸ்டிசைடு எதாக இருந்தாலும் ஆர்கானிக்கில் சார் பண்ணிகிட்ருக்காரு, நல்ல குவாலிட்டியான இது பண்ணிகிட்ருக்காரு. தேவைப்படுறவங்க நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க. செடி வாங்கி நடவு பண்ணியிருக்கீங்க, இதில் ஏதாவது பாடுவாசி ஏதாவது போயிருந்ததுங்களா?
சார் பாடுவாசி வந்துச்சுங்க. அது ஒரு நான் இப்போ வரைக்கும் ஒரு 100 நாற்று வச்சுட்டேங்க பாடுவாசி.
சரிங்க
காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வைக்கும்போது லேண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஹீட்டாகவே இருந்துச்சுங்க.
சரிங்க
கொஞ்சம் ஆஃப் கண்டிஷன் இருந்துச்சு, ட்ரை. அதனால் எப்படி தான் பாடுவாசி கண்டிப்பாக வந்து பாடுவாசியெல்லாம் வராமல் இருக்காதுங்க. எப்படின்னா 10% எத்தனை நாற்று வைக்கிறோமோ அது 10% பாடுவாசிக்கு முதல்ல பிளான் பண்ணிக்கணுங்க. 1000 நாற்று வைக்கணும்னா வாங்கும் போது 1100 நாற்று வாங்கிட்டு ஒரு 100 நாற்று நம்ம ஏதோ நெகிழில் வச்சு மெயின்டைன் பண்ணி அந்த மந்த் ஃபுல்லாக பாடுவாசி வந்துகிட்டே இருக்கும். 10 டேஸ் ஒன்ஸு பாடுவாசி வச்சுக்கோங்க. ஒரு 10% பாடுவாசி வந்து ஆகும். எந்த வெரைட்டி போனாலும் வரும்
சரிங்க. இதில் வந்து அதிகமான பாதிப்பு இருந்ததுங்களா? பாடுவாசி வந்து அதிகமாக போயிருந்ததுங்களா இந்த வெரைட்டியில்?
சார். அது வந்து இப்போ நான் 900 நாற்று வாங்குங்க. ஒரு 100 நாற்று ஒரு 3 தடவை வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10 நாளில் ஒரு 40 நாற்று வச்சுங்க. மறுபடியும் ஒரு 10 நாளில் ஒரு 40 நாற்று வச்சுங்க. இப்போ ஒரு கடைசியாக ஒரு 20 நாற்று இந்த மாதிரி வச்சுருங்க. ஒரு 100 நாற்று அதை பாட வச்சு வச்சுருங்க. இப்போ 10 டேஸ் ஒன்ஸும் வந்துருங்க பாட வச்சு, ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்துருங்க. மெயினாக அந்த வேறு அலைகள் தான் வருதுங்க. அது என்னோட மிஸ்டேக்காக இருக்கலாம், தண்ணி வச்சா கூட இருந்திருக்கலாம். அப்புறம் அது போக டிஃபால்ட்டாக வரும், எப்படி இருந்தாலும் பாடு வச்சு வருங்க
சரிங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே நடவு பண்ணிடுறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு ரெஸ்ட் தேவைங்க. இப்போ பிளான்ட்லேருந்து நர்சரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம மண்ணில் பதியன் மாதிரி மண்ணை வந்து அண்டை வச்சு அதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணுங்க. ஒரு 8லேருந்து 9 நாள் வச்சு தான் எடுத்து நடவு பண்ண சொல்கிறோம். நீங்கள் அது மாதிரி ரெஸ்ட் பண்ணி எடுத்து நடவு பண்ணியிருந்தீங்களா என்னங்க?
சார். அந்த மாதிரி பண்ணுங்க. அது ஆக்சுவலாக காடு ஈரமாக இருந்து வெயில் வர ரீசனுங்கிறங்காட்டி சரி வெயிலில் வச்சா இன்னும் பாடு வாசி வந்துடும், நான் கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுட்டேங்க.
சரிங்க.
அது ஆக்சுவலாக நான் இப்போ பழைய பேட்செல்லாம் ஒரு 1 வீக் 10 டேஸ் வச்சு தான் வச்சேன்.
ம்.
இது லேபர் ப்ராப்ளம்னாலும் லேபர் கிடைக்க மாட்டேங்கிறாண்டா அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் எனக்கு டைம் கிடைக்காதங்காட்டி நான் கரெக்டாக அந்த மழை ப்ராப்ளமாக இருந்துச்சு. மழை கேப் விட்டு கேப் விட்டு வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதனால் கேப் இருக்கும்போது நான் வச்சுட்டேங்க. ஆக்சுவலாக ஆனால் அட்வைசபிள் வந்து ஒரு மினிமம் ஒரு 1 வீக் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வச்சுட்டு தான் வைக்கணும். 1 மந்த் ஓல்டுங்க. நல்லா இருக்கிறதுலே கொஞ்சம் தெளிவான செடிங்க. இப்போ இதுக்கு வந்து எல்லாம் அந்த முன்னெல்லாம் இருந்ததெல்லாம் இதாகிடுச்சுங்க. இப்போ கடைசியாக ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருந்தா அதெல்லாம் கொஞ்சம் எல்லோயிஸ் வந்திருக்கு. இன்னுமே டார்க் க்ரீன் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸ்டெம்மெல்லாம் எப்படிங்க சார் இருக்குது? இந்த தண்டு பகுதி இலையெல்லாம் எப்படி வருதுங்க?
சார் தண்டு வந்து ஆக்சுவலாக வைக்கும் போது கொஞ்சம் வீக்காக தான் இருந்துச்சுங்க. நான் அது ஒரு 1 வீக் வச்சுருந்தா ஸ்ட்ரென்த்தாக இருந்துங்க. தண்ணி கொஞ்சம் காய விட்டு வச்சோம்னா தண்டு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுதுங்க.
ம்.
தண்ணியிலேயே நல்லா ஈரத்து மேலே விட்டால் கொஞ்சம் தண்டு பிடிக்கிறது. இப்போ நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சுங்க.
சரி.
இன்னும் கொஞ்சம் அந்த பொட்டாசு இது கொடுத்து நான் இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக இது கொஞ்சம் அது இது தண்டு கொஞ்சம் இது பண்ணுங்க.
ம்.
இப்போ வந்து லீனாக இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்டு வரக்கு நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது கொடுக்கணும். ஆனால் இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்டெம்மு பெருசாக வராதுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபர்தராக போகும்போது இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அது எப்படி வருது என்னங்கிறது.
சரிங்க. அந்த வைரஸ் மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குதுங்களா? அந்த மஞ்சள், அந்த மொசைக் வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய புகையிலை வைரஸ், அது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது?
சார் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க.
ம். இந்த 1 மந்த்துக்குள்ளே அது மாதிரி ஏதாவது பாதிப்பு?
1 மந்தில் நான் எதுவும் பார்க்கலைங்க, எதுவும் இல்லை. அது அந்த மாதிரி வைரஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க
சார், இப்போ பப்பாயா விவசாயத்தை வந்து நீங்கள் ஆர்கானிக்கில் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லை கெமிக்கலில் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா?
சார். ஆக்சுவலாக எனக்கு பப்பாளிக்கு தான் ஃபஸ்ட் டைமுங்கிறங்காட்டி எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு நான் ஒரு பேட்ச் வந்து ஒரு வெரைட்டி போட்டேங்க. ஃபஸ்ட்டு இப்போ 3 மந்த்ஸ் ஓல்டாக இருக்காது. அது ஃபஸ்ட்டு 2 மந்த்ஸ் நான் வந்து கெமிக்கலில் தான் பண்ணேன். கெமிக்கலில் பண்ணும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து ஃபஸ்ட்டு இப்போ யூரியா போட்டோன்னே இந்த பூச்சிகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் 2 மந்த்ஸ் போட்டால் நீங்கள் அதில் மறுபடியும் பெஸ்டிசைடு தான் யூஸ் பண்ணால் இப்போ பெஸ்டிசைடு இருந்தாலும் ஒரு 10 டேஸ் தாங்க அதனோட ரிசல்ட்டு. 10 to 15 days தான் ஆகும். மறுபடியும் கெமிக்கல் போய் தான் ஆகணும். கெமிக்கலில் வந்து உங்களுக்கு வந்து கெமிக்கல் தொட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் அது கெமிக்கல் பூச்சி கண்ட்ரோல்லாம் ஆகாதுங்க. பூச்சி ஃபர்தராக வந்துகிட்டே தான் இருக்குங்க. அது கடைசி வரைக்கும் அது விட முடியாதுங்க. அதனால் நான் வந்து ஸ்லோவாக 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு 2 டைம் ஃபர்டிலைசர் கொடுத்தேன். கெமிக்கலில் காம்ப்ளெக்ஸ் ஒர்க்கு டிஏபி பொட்டாஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க 2 மந்த்ஸில். 2 மந்த்ஸ் மேலே சரி ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம், கெமிக்கல் ஸ்டாப் பண்ணிவிட்டு நேச்சுரலாக நம்ம ஜீவாமிர்தம் அந்த ஸ்டைலில் போய்க்கலாம் அப்படின்ட்டு நான் 2 மந்த்ஸில் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் அந்த இதுக்கு போயிட்டேன், மூவ் ஆகிட்டேங்க. அந்த பேட்ச்சு மூவ் ஆகும்போது எனக்கு பூச்சியெல்லாம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. பூச்சி புதுசாக அதிகமாக வரலைங்க, 1 2 வரும், அதனால் பெருசாக பாதிப்பு இல்லை. அப்போ வந்து சரி நம்ம அப்புறம் ஸ்ப்ரேவும் நேச்சுரலாக நானே வந்து இங்கே மஞ்சள் அந்த மாதிரி நேச்சுரல் வேம்பு அந்த மாதிரிலாம் போட்டு நானே ஸ்ப்ரே பண்ணி நீமஸ்திரம் அந்த மாதிரி நானே தயார் பண்ணி இது பண்ணிக்கிறேங்க. என்ன காரணம்னா நம்ம வந்து காஸ்ட் வைஸ் வந்து கெமிக்கல் போனோம்னா நமக்கு பப்பாளி ப்ராஃபிட் வராது. மந்த்லி ஒரு 15 rupees வந்து பர் பிளான்ட்டுக்கு வந்து நம்ம கெமிக்கலு பெஸ்டிசைடு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ரொம்ப முடியாத பட்சத்தில் வந்துருச்சு அரிசி ஆகணுங்கும் போதில், அதாவது ப்ரிகாஷனாக பண்ணிட்டீங்கன்னா ஆர்கானிக்லேயே பண்ணிக்கலாம். வந்ததுக்கப்புறம் ஒன்று க்யூர் பண்ணணுன்னா நீங்கள் கெமிக்கல் போய் தான் ஆகணும். ஆனால் ஆர்கானிக் வந்து நீங்கள் ப்ரிகாஷனாக முதலே வராதுக்கு முன்னாடியே, எல்லா நோய் வராதுக்கு முன்னாடியே நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது, மேக்ஸிமம் வராது. நான் என்னோடய அனுபவத்தில் பாருங்க, அது வந்து 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் எனக்கு பெருசாக பூச்சி தொந்தரவு இல்லைங்க, வைரஸ் எதுவும் இல்லை. பூச்சி ஒரு 10 செடி அங்கே இருக்குது, அது போயிருங்க. அது கெமிக்கல் கொடுத்தா அது க்யூர் ஆயிரும். ஆனால் நான் கொடுக்கல, அதை அப்படியே விட்டுட்டேங்க. 10 செடி போனால் போயிட்டு போது கெமிக்கல் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டான்ட்டு. இப்போ இந்த ஈகோ பெரிக்கு வந்து நான் ஃபுல்லாமே ஆர்கானிக்கு நேச்சுரலாக தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் எதுவும் போடலைங்க. அதனால் இது வரைக்கும் பூச்சி தொந்தரவு இல்லை, பூச்சியுமே எதுவும் அதிகமாக இல்லை. வைரஸ் ப்ராப்ளம் இது வரைக்கும் தெரியலைங்க. 1 மந்த் வரைக்கும் அந்த முருங்கை மட்டும் வந்துச்சு, அது நர்சரியில் இருந்துச்சுங்க. ரெட் எம்எல் கோல்டு வந்து ஓவர் டோஸ் ஆனதுங்காட்டி அது நான் ஸ்ப்ரே அந்த மஞ்சள் அதெல்லாம் போட்டு கொடுத்தீங்க, அது க்யூர் ஆயிடுச்சு.
சரிங்க சார். இப்போ மற்ற வெரைட்டி காட்டிலும் இந்த வெரைட்டி வந்து பெஸ்ட்டாக தெரியுதுங்களா? என்ன ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்? என்ன ஃபீல் பண்ணுறீங்க இந்த 1 மந்த்துக்குள்ள? ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு வெரைட்டி வச்சுருக்கீங்க, இந்த வெரைட்டி வச்சுருக்கீங்க, இன்னொரு வெரைட்டியும் வச்சுருக்கீங்க.
சார் பெஸ்ட்டு
இப்போ இந்த ரெண்டு வெரைட்டியில் இந்த வெரைட்டி பெஸ்ட்டாக இருக்குங்களா இல்லைங்களா?
சார் இப்போ எனக்கு இப்போ அதிகமாக என்னால் பெருசாக சொல்ல முடியுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனாலும் தெரியும். வைரஸ்னால எந்த ப்ராப்ளம் இல்லை, அது நான் சொல்லிடுறேன்.
ம்
அதுக்கு மேலே எனக்கு க்ரோத்தும் இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் எனக்கு தெரியுங்க. ஏன்னா இப்போ எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எனக்கு அடி இலை இல்லை, அதில் இருந்துச்சுங்க.
சரி,
மேலெல்லாம் நல்லா வருது, கீழெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. இதில் அதில் ஒரு 50% தான் இருக்குதுங்க இலை தெரியுது. அதில் கொஞ்சம் இலை ஜாஸ்தி கீழே வரைக்கும் வந்துச்சு. இன்னொரு மந்த் பார்ப்போங்க, நெக்ஸ்ட் மந்த் ஒரு வேளை வரலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இன்னொரு 1 or 2 months பார்த்தா தான் நம்மளால் இது பண்ண முடியும். ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒன்றும் பெருசாக எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க.
ஓகே சார். அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம அதை பார்க்கலாம் சார். ஒவ்வொரு எவ்ரி மந்த்து இல்லைன்னா 2 மந்த்ஸ் ஒன்ஸோ நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு விசிட் நம்ம பண்ணுறப்ப எல்லா விஷயங்களும் நம்ம பதிவேற்றம் பண்ணலாம். ஏன்னா வந்து ஒரு கிராப்பை வந்து ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் என்ன என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்யூஷன் கொடுத்து நம்ம சரி பண்ணி ஈல்டு எடுக்கிறோம், அப்படி எடுக்க வைக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளோட டாக்டர் விவசாயத்தின் கான்செப்ட்.
ஆமாம் சார்.
நம்ம நர்சரியினுடைய கான்செப்டும் அதுதாங்க.
Okay sir.
So தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம் சார். நன்றி Sir.
Okay sir.
நன்றி, வணக்கம்.
Okay, நன்றி சார். Thank you.
நம்ம ஆக்சுவலாக ஜனவரி 24ஆம் தேதி ஒரு 850 செடி 1 ஏக்கர் பரப்பளவில் ஈகோபெரி பப்பாளி வந்து நம்ம கிட்ட நம்ம நர்சரியிலேருந்து எடுத்துட்டு வந்து நட்டிருக்காரு. அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து அவர்கிட்ட கண்காணிச்சு எப்படி வந்திருக்குது, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நோய் தாக்க முறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்துக்கிறோம். அந்த முறையை வந்து இன்னைக்கு வந்து மூணாவது முறை வந்து ஃபீல்டு வந்து விசிட் பண்ண வந்திருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வந்து 90 நாள் செடி இன்னைக்கு கரெக்டாக டிசம்பர் 24ஆம் தேதி நட்டாரு. இன்னைக்கு வந்து மார்ச் 24ஆம் தேதி கரெக்டாக 90வது நாள், ஏறக்குறைய 90வது நாள். 90வது நாள் வந்து செடி எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது செடி வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வந்திருக்கு. செடியோட வளர்ச்சி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 அடி ஹைட் வந்துருச்சு.
இருக்குங்க
ஹைட்டாக வந்து பார்த்தா 5 அடி ஹைட் வந்துருச்சு, 4 அடி இருக்கும் நான் வந்திருக்குது. செடியோட வளர்ச்சி வந்து இது மாதிரி இருக்குது. இந்த 3 மாசத்துல செடியோடைய தண்டு எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இலை வந்து எப்படி நல்லா அடர்த்தியா இலை இருக்கு, நல்லா பச்சையா இருக்கு, நல்லா வந்து தடிமனான இலை இருக்கு. அதே போல தண்டு வந்து தடிமனா இருக்கு. இந்த ஸ்டெம் வந்து எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு பாருங்க. ஃப்ளவரிங் வந்து பக்காவா ஃப்ளவரிங் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஈகோபெரி பப்பாளி வந்து வளர்ச்சி கொடுக்குது. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அதே போல வந்திருக்குது. கண்டிப்பா இது வந்து நல்லா காய் வரும். நம்ம அதையும் வந்து கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து பார்க்கலாம். இப்போ 90 நாளையில செடியோட வளர்ச்சி எப்படி சார் நீங்க ஃபீல் பண்றீங்க?
சார். நல்லா ஸ்பீடாக இருக்குங்க.
ஆ
2 மந்த்ஸில் பட்ஸ் வந்துருச்சுங்க.
ஆ
அப்புறம் இப்போது பூ எதுவும் உதிரலிங்க.
ஆ ஆ
நான் வேறு வெரைட்டி வச்சா அது ஃபஸ்ட்டு வந்து பூவெல்லாம் உதிர்ந்துருச்சுங்க.
உதிர்ந்துருச்சுக்கு
இது அப்படியே பூ அப்படியே தாங்குதுங்க.
அப்படியே தாங்குது. ம்
தாங்குது. பெருசாக பூ ஃப்ளவரிங் இதாகலை, வேஸ்ட் ஆகலை.
ம் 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 ம். இதுல வந்து வேற என்ன டிஃபிகல்ட்டி நீங்க வந்து ஃபீல் பண்றீங்க சார் இந்த ஈகோபெரி பப்பாளியில?
இது டிஃபிகல்ட்டினா கொஞ்சம் சென்சிட்டிவ்ங்க.
ம்
கொஞ்சம் ஏதாவது டோசேஜ் அதிகமாச்சுன்னா ப்ராப்ளம் ஆகுங்க. அதனால் கொஞ்சம் சென்சிட்டிவ்ங்க அதை கம்பேர் பண்ணுறப்போ.
ப்ராப்ளம் ஆகுது. ம் கம்பேர் பண்ணும்போது. ம்
ஆனால் தண்ணி ஜாஸ்தி போனாலும் கொஞ்சம் அழுகல் வந்துடும்.
அப்படிங்களா? ம்
ஏதாவது கொஞ்சம் நம்ம இயற்கை பயோவில் தானே பண்ணுறேன்.
ம்
அப்போ கொஞ்சம் டோசேஜ் ஏதாவது எச்சாச்சுன்னா அப்போ ஏதாச்சும் எஃபெக்ட் ஆகுதுங்க. அதனால் கொஞ்சம் டோசேஜ் எது கொடுத்தாலும் கொஞ்சம் அளவாக கொடுத்துக்கணும்.
ஓகே சார், அளவாக கொடுத்துருங்க. இப்போ என்னென்ன பயோவில் வந்து என்னென்ன உரங்கள் வந்து ஒரு என்ன முறைகளை வந்து பயன்படுத்திட்டு வரீங்க?
சார் நான் வந்து ஜீவாமிர்தம் அந்த மாதிரி கொடுக்குறேங்க.
ஜீவாமிர்தம் நீங்கள் வெளியில் வாங்கிட்டு வரீங்களா இல்லை நீங்களே பண்ணுறீங்களா?
அப்புறம் சார் நாங்களே தயார் பண்ணிக்கிறேங்க.
சூப்பர் சார், நல்லது சார்.
மீன் அமிலம் கொடுக்குறேங்க. அப்புறம் இப்போ பயோ கம்போஸ்ட்னு ஒருத்தர் விவசாயி தயார் பண்ணுறாருங்க.
ம் சரி சார்.
அது வாங்கிட்டு வந்து போட்டிருக்குங்க. ஒரு 2 டைம் போட்டிருக்குங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
சாணம் அப்புறம் அந்த தேங்காய் மஞ்சி எல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ம்
கார்பன் கண்டென்ட் எல்லாம் இருக்குன்னாங்க. அதுலேயே NPK எல்லாம் இருக்குன்னாங்க. சரி அதுவும் போட்டால் அப்புறம் எருவும் போட்டிருக்குங்க அதுக்கு.
நல்லது சார், நல்லது சார். ஸோ நீங்கள் வந்து ஆர்கானிக் மெத்தட்லேயே பண்ணிட்டு வரீங்க.
ஆமாங்க சார்.
ஓகே சார்.
ஆர்கானிக் பண்ணுறப்ப எனக்கு வந்து இந்த பூச்சி தொந்தரவு அதிகமாக இல்லைங்க.
அப்படிங்களா? ம்
அது என்னென்னா கெமிக்கல் யூஸ் பண்ணோம்னா அது பூச்சி அட்ராக்ட் பண்ணுங்க.
ம்
கொஞ்சம் இது டோசேஜ் வச்சாச்சுன்னா அதனால் நம்ம ஆர்கானிக்.
Okay sir. சரி, இப்போ இதில் வந்து இந்த இலை சுருட்டு, அதாவது வைரஸுடைய தாக்கம் எதனால் அறிகுறி வந்ததுன்னா இந்த 3 மாசத்துல உங்களுக்கு வந்துச்சா?
ஆமாங்க, வைரஸ் வந்துச்சுங்க ஸ்டார்டிங். அது பக்கத்து ஃபீல்டில் நம்மளது இருக்குது.
ம்.
அதுலேருந்து
ஆமாம், பக்கத்தில் வந்து வேற பப்பாளி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, அதிலேருந்து அப்படியே ஸ்ப்ரே இது ஆச்சு, அஃபெக்ட் ஆச்சு.
ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஆனால் அதிகமாக இல்லைங்க, 1 2 வந்தது. நான் அது உங்கள்கிட்ட இது வாங்கி சேஞ்சர் வாங்கி.
சேஞ்சர் ஃபார் வைரஸ் அந்த மருந்து பயன்படுத்தி அது வந்து குணப்படுத்திட்டீங்க, ரைட் தான் சார்?
ஆமாங்க, அது ரெகுலராக அடிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஓகே சார்.
கிளைமேட் சேஞ்ச் வரும்போது வரும்.
ம் ம்
அது பப்பாளிக்கு டிஃபால்ட்டு.
அதுதான்.
பக்கத்து ஃபீல்டில் இருக்கும்
பட் அந்த சேஞ்சர் ஃபார் வைரஸ் அடித்த பிறகு உங்களால் மாற்றம் பண்ண முடிஞ்சுது,
அதை அடித்து ரெக்கவர் ஆகுதுங்க.
ரெக்கவர் ஆகுது.
ரெக்கவர் ஆகிடுது நல்லா.
ம் ஆ
வேறு இதெல்லாம் ட்ரை பண்ணேன், அதில் எனக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் இல்லைங்க.
ம்
சேஞ்சர் வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப போன செடியும் கூட ரெக்கவர் ஆயிடுச்சுங்க.
ரெக்கவர் ஆயிருக்கு.
ஆமாங்க, இதில் வரலைங்க, வேறு இதில் சொன்னாங்க.
Okay sir, okay sir. வேற என்ன இதில்? ம்
இதில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டேங்க.
சார், உங்களுக்கு இப்போ நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஃபோனில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்க.
உங்களுக்கு தேவையான உரங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம்.
ம்
நாங்கள் வந்து உரங்கள் Dr.விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸ் மூலமாக சொந்தமாக வந்து உரம் வந்து தயாரிச்சுக்கிட்டு வரோம். அதில் வந்து உரம் இல்லை தேவையான நோய்களுக்கு தேவையான தடுப்பு முறைகள் எல்லாமே இருக்குது.
சரி.
ஆர்கானிக் மெத்தட் தான், நீங்கள் சொல்கிற பயோ மெத்தடில் தான் இருக்குது.
ம்
அதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குறைவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணுறோம் சார்.
சரி.
அதுதான் எங்களுடைய முன்னாடி இருந்தே நாங்கள் சொல்லிட்டு வர விவசாயிகள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துல நர்சரியில் வாங்கிட்டு வந்தீங்களா, அவங்க வந்து வாங்கும்போது உங்களை கம்யூனிகேட் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் உங்களை கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க.
பட் நம்ம வந்து Dr.விவசாயம் வந்து அப்படி கிடையாது. இந்த பப்பாளி நர்சரி மூலமாக வந்து ஒரு ஒருத்தரையும் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு விவசாய முறைகளை வந்து எதனால் தப்பாக இருந்தால் சொல்லி கொடுத்து, இப்போ காலையிலேருந்து நாங்கள் இது வந்து 3வது ஃபீல்டு இன்றைக்கி பார்க்க வரோம். அவங்ககிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருந்துச்சு, பண்ணிருந்துச்சு, அதெல்லாம் சொல்லி கொடுத்து எடுத்துகிட்டு வரோம். பட் உங்களுக்கு சொல்லுற அளவுக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நல்லா தெளிவாகவே விவசாயம் பண்ணிட்டு வரீங்க.
ஆமாங்க.
மற்ற தோட்டத்தை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
Okay sir. Okay.
நீங்கள் வந்து வைரஸ் தாக்கம் இருந்ததுக்கு வந்து நம்ம கிட்ட மருந்து வாங்கி பயன்படுத்துறீங்க, சேஞ்சர் ஃபார் வைரஸ் அது கூட நல்லா வந்துச்சுன்னு சொல்லும்போது உண்மையிலேயே சந்தோஷம்.
ம் ம் Okay sir.
இதுக்கு வந்து நீங்கள் எந்த வைரஸும் வரக்கூடாது, பக்கத்தில் இருக்கிறது வைரஸ் இருக்கும்போது இதுக்கு ஒரு ப்ரிகாஷனாக நம்ம பண்ணி வச்சுட்டா வைரஸ் தாக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு வந்து 85-95% வைரஸ் தாங்கும் திறன் இருக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க.
பட் இருந்தாலும் பக்கத்தில் ஒரு தோட்டம் வந்து வைரஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த தாக்கம் வந்து ஒரு நாள் 2 நாள் தாங்கும், ஒரு வாரம் 2 வாரம் தாங்கும்.
ஆ கண்டிப்பாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் வரதான் செய்யும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இதில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகலைங்க.
ஸ்ப்ரெட் ஆகலை,
அந்த வெரைட்டியில் ஒரு செடியிலேருந்து இப்போது ஏகமாக எல்லாம் ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஸ்ப்ரெட் ஆச்சு.
இதில் வந்த செடிக்கு மட்டும்தான் இருக்குதுங்க.
ம் ஸ்ப்ரெட் ஆகலை.
அதுலேருந்து நெக்ஸ்ட் செடிக்கு பெருசாக ஸ்ப்ரெட் இல்லைங்க.
பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் மருந்து அடிச்சிட்டிங்க, அதுதான் ஒரு காரணம்.
ஆமாங்க. ஆமாங்க சார். இது 1 2 இருக்கும்போது நான் அடிச்சிட்டேன்.
அந்த டைமில் அடிச்சிட்டிங்க. ஆ
இதெல்லாம் அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இப்போ ஸ்ப்ரெட் ஆகலை. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஏகதேசம் எல்லா செடிக்குமே தெரியுதுங்க.
ஸ்ப்ரெட் ஆகலை, ஸ்ப்ரெட் ஆச்சு. ம் அந்த அளவுக்கு உங்களால் அது பார்க்க முடியுது.
இது அந்தளவுக்கு இல்லைங்க.
ஓகே, இதில் சம்திங் ஏதோ வைரஸ் தாங்கும் தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
வேறு ஏதாவது எங்களுக்கு சொல்லணுமா சார்? நாங்கள் வந்து வேறு எங்களுடைய சைடில் வந்து வேறு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இல்லை உங்களை கம்யூனிகேட் பண்ணுற விதம் இது எதனால நீங்கள் ஃபீல் பண்ணால் சொல்லுங்கள் சார்.
இல்லை சார், அதெல்லாம் இல்லைங்க. எல்லாம் நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க.
ம் ம்
சர்வீஸ் சப்போர்ட் இருக்குது. எனக்கு கன்சல்டிங் நல்லா கொடுக்குறாரு.
எஸ் சார்.
எதுனாலும் எப்போ வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம். சார்கிட்ட கேட்டால் அப்போவே கன்சல்டிங் பெஸ்ட்டாக கொடுக்குறாரு. நமக்கு அவர்கிட்ட எதுனாலும் மருந்து எதாவது வேணாலும் வாங்கிக்கலாம். சொன்னோம்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாலும் அவர் அதுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிடுறாரு. அதுக்கு இமீடியட்டாக கொரியர் பண்ணிடுறாங்க. பே பண்ணோம்னா அப்புறம் நல்லா ரிசல்ட்டும் நல்லா இருக்குது.
எனக்கு உண்மையிலே விவசாயிகளுக்கு வந்து இது மாதிரி வந்து அவங்க சொல்லணும். ஆக்சுவலாக எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது, நான் I felt அப்படிங்கன்னு சொல்லணும். நான் ஃபீல் பண்ண முடிஞ்சது, அந்த ரிசல்ட் எல்லாம் கண்ணில் பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிற அது அந்த சந்தோஷத்துக்காகவே நாங்கள் வந்து பண்ணிட்டு வரோம் சார்.
கண்டிப்பாங்க சார்.
எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி கிடைக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அடுத்த விவசாயி அதே சொல்லணும், எல்லாரும் அதே சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாங்க sir.
அதை தான் நான் தொடர்ச்சியாக நான் பண்ணிட்டு வரதுக்கு காரணமே அதுதான் சார் காரணம். இப்போ இது கூட நீங்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டாக நல்லா வளர்த்தி கொடுத்து உங்களுக்கு காய் வர வரைக்கும், காய் வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் sir.
Okay sir. Okay sir. Okay sir.
அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது. சப்போர்ட் எப்போவுமே இருக்கும்.
Okay sir.
Once நம்ம ஃபேமிலி கூட வந்தாவே நம்ம வந்து தொடர்ச்சியாக சப்போர்ட் இருக்கும்.
கண்டிப்பாக. Okay
but அது வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் நாங்கள் காமிக்கணும். இது இப்படி மாதிரி காய் வந்திருக்கு, இந்த காயுடைய டேஸ்ட் இப்படி இருக்குது. ஏன்னா டேஸ்ட் பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து 15லேருந்து 16 பிரிக்ஸ் லெவல் சொல்லியிருக்காங்க ஈகோபெரிக்கு.
ஓகே சார்.
பட் அந்த டேஸ்ட் லெவல் இருக்கா?
Okay.
ஏன்னா உங்ககிட்ட ஏற்கனவே ரெட் லேடி வெரைட்டி இருக்குது, அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க. சரிங்க சார்.
இந்த டேஸ்ட் மண்ணை பொறுத்து மாறும், நம்ம கொடுக்குற உர வகைகளை பொறுத்து மாறும், தண்ணி பொறுத்து மாறும், மாறி வரும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அது எப்படி இருக்குது, ஒரு விவசாயத்துக்கு ஒரு விவசாயிக்கிட்டே இன்னொரு விவசாயிக்கிட்டே எப்படி இருக்குது டேஸ்ட் எப்படி மாறி வருது, எந்த டேஸ்ட் வருதுங்கிறத பார்க்கறது எங்களுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது சார்.
Okay sir. Okay sir.
காய் வரட்டும் சார்.
Okay sir.
நன்றி sir.
Okay sir. நன்றி sir.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.
நம்ம ஈகோபெரி பப்பாயா நீங்கள் வந்து வாங்கி நடவு பண்ணியிருந்தீங்க, எப்படி வந்திருக்கு? இப்போ வந்து ஃப்ரூட்டிங் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிங்க, ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை கட்டிங் பண்ணியிருக்கீங்க, ஒரு பறிப்புக்கு எப்படி வந்துட்டு இருக்குங்க, இதை பற்றி விஷயங்கள் சொல்லுங்கள் சார்.
டிசம்பர் 31 ஜான் வைங்க, ஜான் பிகினிங் வச்சதுங்க.
ஓகே
ஒரு 7 மந்த்ஸு கம்ப்ளீட் ஆயிருங்க. 8 மந்த்தில் இருக்குது.
ஓகே,
6 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு கிராப்பிங், ஹார்வெஸ்டிங் 1 2 அப்படியே வர ஆரம்பிச்சு 7 மந்த்ஸில் நல்லாவே கட்டிங் ஆரம்பிச்சிட்டோம்.
சரிங்க சார்.
கட்டிங் அப்புறம் நார்மலாக இருக்குங்க. வீக்லி 1 ஆர் ஒரு ட்வைஸு அந்த மாதிரி பறிக்கிற மாதிரி இருக்குது. சைஸு ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக இருக்குது.
ஓகே
அப்புறம் கொஞ்சம் குயிக்காக இப்போ அது மற்ற அது வந்து பார்த்திங்கன்னா 8 மந்த்ஸில் தான் கொஞ்சம் நல்லா ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. இது ஒரு 1 மந்த் முன்னாடியே வந்துருச்சு.
ஓகே. எக்ஸாக்டாக நம்ம தோட்டத்தில் வந்து எத்தனாவது மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆனதுங்க சார்?
6th மந்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா பொறிக்கிறதுக்கு ஓரளவுக்கு எல்லா செடியும் வந்து ஆவரேஜாக ஸ்டார்ட் ஆகி 7 மந்த்தில் கட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. சைஸு ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருக்குது. ஆரம்பத்தில் வந்து நல்லா பெரிய சைஸ் 3 கிலோ சைஸும் வந்துச்சுங்க.
ம்.
இப்போ அப்படியே சைஸ் ஈவனாக இருக்குது. லுக்கும் நல்லா இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் வருதுங்க.
ஓகே.
ஆரஞ்சு கலர் வருது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மீடியமான டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அது மழைக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிதுங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
சரிங்க
மழை பேஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கிது.
சரிங்க சார். இப்போ இதில் உடைய பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்டுன்னு ஃபீல் பண்ணுறீங்க ஆக்சுவலி?
ஸோ பெனிஃபிட்னு பார்த்தா இப்போ வந்து டிசீஸ் வந்துச்சுன்னா இப்போ ஆக்சுவலாக நாங்கள் இது தனியாக போடலைங்க. இது பக்கத்துல எல்லாம் நம்ம வேறு ரெட் லேடி இருக்குது.
ம்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி வைரஸ் வந்து அதுலேருந்து வந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
வந்துச்சுங்க 1 மந்த்லேயே அந்த வைரஸ் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. ஆனால் ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து குயிக்காக அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. அது வந்துச்சுன்னா ஒரு 1 வீக்கில் காடையாக ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ம்
இது வந்து ஒரு 1 வீக் அப்புறம் தான் அப்படியே ஸ்லோவாக தான் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. ஒரு ஒரு செடிக்கு வந்து ஒரு 10 செடிக்கு எந்த இது வந்தாலும் 10 செடிக்கு வருதுங்க. அதுக்குள்ளே மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பீடாக எதுவுமே பரவுறது இல்லைங்க டெத்து. இதுவுமே தனியாக போட்டிருந்தா ஒரு வேளை ரிசல்ட் கிடச்சிருக்கலாம். நம்ம பார்த்து பக்கத்தில் ஏற்கனவே வைரஸ் வந்தங்காட்டி அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுங்க நம்மளுது. நான் தனியாக போட்டு பார்த்த ஃபீல்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு உண்மையான ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு.
சரி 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 சரி
வைரஸ் ஸ்டார்டிங்லேருந்து தான் வருது என்ன அப்படிங்கிறது.
சரிங்க.
டிசீஸ் வந்து ஓரளவு தாங்குதுங்க. எது வந்தாலும் டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகுறது இல்லைங்க. ஒரு செடிக்கு வந்தால் அந்த செடியிலேயே தான் இருக்குது, அது ஸ்லோவாக தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்குள்ளே மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க.
இப்போ பப்பாளி இயற்கை முறையில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. இயற்கை முறையில் பண்ணுறதெல்லாம் நல்ல பெனிஃபிட் இருக்குங்களா சார் ஆக்சுவலி?
ஸோ பெனிஃபிட்னால் உங்களுக்கு வந்து கெமிக்கல் போனீங்கன்னா உங்களுக்கு யூரியா அதெல்லாம் போட்டோம்னா அது என்ன ஆகுன்னா உங்களுக்கு பூச்சி ஃபஸ்ட்டு பூச்சி ப்ராப்ளம் வரும். பூச்சி வந்து அதுக்கு தனியாக நம்ம மருந்தடிப்போம். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை பயோவில் பண்ணும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பூச்சி வர்றதில்லை. பூச்சி வரும்போது உங்களுக்கு மருந்தடிக்கிற அந்த அந்த எக்ஸ்பென்ஸ் காஸ்ட் கட்டிங் வருது. அதே நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் தான். ஆனால் டேஸ்ட்டும் கிடைக்குதுங்க உங்களுக்கு. அந்த இதை விட இது நான் ரெட் லேடி பார்த்தேங்க, அது நல்லா டேஸ்ட்டும் கிடைக்குது. உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கம்மியாகுங்க ஒன்று. ரெண்டாவது ஆர்கானிக்கு இன்றைக்கி அந்த கெமிக்கலுக்கு போனால் மருந்து கெமிக்கலில் அடிக்கிற மாதிரி இருக்கிறதுல ஹெல்த்துக்கு இது தானுங்க. கஸ்டமர் கொடுக்குறது வந்து ஹெல்த் வைஸ் பாதிக்கும். நான் இது மருந்து அடிக்கிறது இல்லைங்க. அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாங்காட்டி மருந்து அடிக்கிறது இல்லைங்க. ஏதோ இந்த வைரஸ் அதெல்லாம் வந்து நியூட்ரியன் டெஃபிஷியன்சி வந்துச்சுன்னா சேஞ்சர் அந்த மாதிரி சார்கிட்ட டாக்டர் சார்கிட்ட வாங்கி சேஞ்சர் அடிச்சுங்க, அது கேட்டுச்சு.
ஓகே, சரி.
அது பயோ தாங்க. அப்புறம் மற்றபடி பெருசாக நமக்கு இது வர்றது இல்லை. நியூட்ரியன் டெஃபிஷியன்சி தான் வரும். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அந்த மாதிரி விட்டால் இதாயிருங்க.
இப்போ வந்து ஒரு மரத்துக்கு வந்து வாரத்துக்கு 2 முறை பறிப்பு அது மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒரு பறிப்புக்கு எவ்வளோங்க சார் வருது? ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக எவ்வளோ வருங்க? எத்தனை கிலோ பறிக்கலாம்?
சார் ஆரம்பத்தில் வந்து காயெல்லாம் ஃபஸ்ட்டு பறிப்பில் உங்களுக்கு ஆவரேஜாக 2 கிலோ குறையாதுங்க. 3 கிலோக்கும் வந்திருக்குதுங்க எங்களுக்கு.
ம்
இப்போ பறிச்சுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 1.5 to 2 kg வருங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
ம் ஓகே.
உங்களுக்கு அது போக போக ஆவரேஜாக ஒரு 1 kg கணக்கு வைக்கலாங்க.
ம்
ரவுண்ட் the year கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 1 kg எப்படி இருந்தாலும் மேலே போக போக சைஸ் கம்மியாக இருங்க. ஒரு 6 மந்த்ஸுங்கும் போது கிராப் முடியிறப்போ மேலே சின்ன சைஸ் தான் வரும். ஒரு 1 kg average பண்ணிக்கலாங்க நீங்கள்.
சரி சரிங்க சார். அங்கே காய் ஒன்று பழமாக இருக்குது, பறித்து காட்டுங்க எப்படி இருக்குது அந்த பழக்காய் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இது வந்து இருந்திருக்க காய்ங்க. இது இப்போ ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் தாங்க.
ஓகே ஓகே. எப்படிங்க சார் இருக்குது ஆக்சுவலாக வந்து?
இது ஆக்சுவலாக போரான் டெஃபிஷியன்சிங்க. அதனால் காய் கொஞ்சம் இது போரான் கொஞ்சம் உள்ளைங்க. அதனால் காய் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது.
ம்
கொஞ்சம் நியூட்ரியன் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நல்லா விட்டுருந்தோம்னா காயெல்லாம் இந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஓகே ஓகே. நம்ம கிரிபிரசாத் அவர்கள் தோட்டத்தில் ஈகோபெரி பப்பாயா வந்து நடவு பண்ணியிருந்தார்.
இதில் வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனுடைய பலனுடைய தன்மை எப்படி இருக்குது, மக்கள் எந்த அளவு இது ஆர்வம் காட்டுறாங்க, எந்த அளவு வந்து வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவத்தை வந்து இந்த விவசாய வாழ்வியலில் வந்து பதிவிட்டிருந்தார். மேலும் நிறைய மாவட்டங்களுக்கு நம்ம ஈகோ பெரி பப்பாயா வந்து கொடுத்துருக்கோம். அவர் சொன்னது போல் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு தோட்டமும் வந்து பூமிக்கு பூமி மாறுபடும், வித்தியாசம் வரும். அதுவும் இல்லாமல் பராமரிப்பு தன்மை, பாதுகாப்பு தன்மை, பயிர் பராமரிப்பு பாதுகாப்பு அதை பொறுத்து வந்து தன்மையும் மாறும். ஸோ நம்ம வந்து ஈகோ பெரியை வந்து ஒவ்வொரு பதிவாக பண்ணிகிட்டு இருக்கோம். முதல் பதிவாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து கிரிபிரசாத் அவர்களுடைய தோட்டத்தில் வந்து பண்ணியிருக்கோம். இன்றைக்கி சிறப்பாக அவர் பண்ணிகிட்ருக்காரு. மேலும் வந்து இவருடைய தோட்டம் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆலோசனை வழங்கி இந்த வீடியோ பதிவிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம் சார்.